ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன் ரோஜா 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 உன்னை சென்ற தீண்டும் விட மாட்டேன் அந்த திங்கள் தீண்டவும் விட மாட்டேன் உன்னை வேறு கைகள் தரமாட்டேன் நான் தர மாட்டேன் நான் தர மாட்டேன் ரோஜா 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 நிலத்திணின் நிலவிளை இயங்குவேன் நிழல் விழுந்த மணலையும் தாங்குவேன் உடையனை எடுத்து என நூலாடு கொடி மல விடையினை உருட்டும் உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் ரோஜாக்கள் போக்கின்றன ஓ நாள் உனை காண எங்கே உன் நான் கேட்கின்றன நீ வந்தால் மதுகளும் இடையும் என் மானமே மழையில் நடகையில் எனக்கு காய்ச்சல் வரும் வெயிலில் நடக்கையில் எனக்கு வேர்வை வரும் உடல்களால் ரெண்டு உணவுகள் ോജണ്ടേ ഉടത്തിൽ എണ്ണയിട്ട് വീട് വന്നേ இளையவளின் இடையொலம் படிக்கிறவா படிவிடும் ஆயிரம் இடைவெளி எதுக்கு சொல் நமக்கு உண்டான ஒரு முறை விடுமுறை எடுத்தான் என்ன என்னை கூடாதென வானோடு சொல்லாத வந்த கடல் இந்த கூடாதென கையோடு சொல்லாத பொன்னாங்குழல் நீ தொட்டால் நீங்குமே விழிகளில் வழிவிடும் அழகு நீ வீழ்ச்சியே எனக்கு நீ உணித்தர எனக்கு ஆராய்ச்சியே உணவிட வேண்டி रोजा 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 कंड पिंड उम्मीद सिंह मंदिर रोजा रोजा